புது வீடு கட்டி அதில் குடியேற நினைத்திருந்த Vijayakanth புது வீட்டில் குடியேறும் முன்பே காலமானார். அதேபோன்று தன்னுடைய மூத்த மகன் விஜயபிரபாகரன் திருமணம் நிச்சயதார்த்தம் முடிந்து 4 வருடங்களான நிலையில் பிரதமர் modi தலைமையில் திருமணம் நடத்த Vijayakanth விரும்பியதாகவும் அதற்கு நேரம் கேட்டிருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகின. Vijayakanth மரணத்தை தொடர்ந்து பலரும் இவரின் குடும்ப உறுப்பினர்கள் பற்றி தேடத் தொடங்கியுள்ளனர். Vijayakanth இறுதி நிகழ்ச்சியில் குடும்ப உறுப்பினர்கள் யார் யார் பங்கேற்றனர் என்று தேடி வருகின்றனர். முக்கியமாக Vijayakanth இன் மருமகள்கள் எங்கே என்று தேடி வருகின்றனர். Vijayakanth மகன் விஜயபிரபாகரனுக்கு கடந்த 2019ஆம் ஆண்டு நிச்சயதார்த்தமானது. கோவையை சேர்ந்த தொழிலதிபர் இளங்கோவின் மகள் கீர்த்தனாவுடன் விஜயபிரபாகரனுக்கு நிச்சயம் முடிந்த நிலையில் Vijayakanth உடல்நிலை மோசமானது. கூடவே பிரதமர் modi தலைமையில் திருமணம் நடத்த வேண்டும் என்று விரும்பிய Vijayakanth இன் ஆசையும் நிறைவேறாமல் இருந்து வந்ததும் திருமணம் தள்ளி போனதற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. விஜயபிரபாகரன் திருமணத்திற்காக பிரதமர் modi யிடம் தேதி கேட்பதற்கான நடவடிக்கைகள் ஒருபுறம் நடைபெற்று வந்ததாகவும் மத்திய அமைச்சர் ஒருவர் மூலம் அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் ஒரு பக்கம் modi யின் நேரம் கிடைக்கவில்லை, இன்னொரு பக்கமோ Vijayakanth இன் உடல்நிலை மோசமடைந்தது உள்ளிட்ட காரணங்களால் தன்னுடைய மகனின் திருமணத்தை பார்க்காமலேயே Vijayakanth காலமானது பெரும் சோகமாகிவிட்டது. இன்னொரு புறம் Vijayakanth இளைய மகன் சண்முக பாண்டியன் வெளிநாட்டு பெண் ஒருவருடன் கிசுகிசுக்கப்பட்டு வரும் நிலையில் அண்ணனுக்கு திருமணமான பின்பே தம்பிக்கு திருமணமாகும் என்பதால் இவரது திருமணமும் தள்ளி போகிறது. இந்த நிலையில்தான் Vijayakanth இன் மூத்த மகனான விஜயபிரபாகரனுக்கு வேறு ஒரு பொண்ணை மணமுடிக்க முடிவு செய்துள்ளதாகவும் அந்த பெண் முதல்வர் ஸ்டாலினின் நெருங்கிய உறவுக்கார பெண் என்றும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே இவருக்கு நிச்சயிக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட பெண் வீட்டார் அந்த திருமணத்தை தள்ளி போட்டு வருவதாகவும் இதனாலேயே இந்த முடிவை பிரேமலதா எடுத்ததாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. மேலும் இப்போது பார்த்துள்ள பெண்ணை விஜயபிரபாகரன் மணந்தால் முதல்வர் ஸ்டாலினுக்கு மருமகன் முறையாக இருப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. இன்னும் அதிகாரப்பூர்வமாக இது குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியாகாத பட்சத்திலேயே இந்த செய்தி தற்போது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.